காத்து வாக்குல ரெண்டு காதல், ஹே காத்து வாக்குல ரெண்டு காதல்.
இனி நான் பார்த்துக்கிறேன்.
ம்
இந்தா. சரிங்க சார், அப்போ நான் நோட்டீஸ் அனுப்பிச்சிடுறேன். அவங்க சைட்லேருந்து சைன் போட்டு வந்ததும் நாம் மற்ற ப்ராசஸை ஆரம்பிச்சிடலாம்.
சரிங்க சார்.
சரிங்களா? அப்போ நான் வரேன் சார்.
வாங்க.
வரப்பா,
போயிட்டு வாங்க.
வரேன் சார்.
ஆ போகலாம்.
ரேணுகா, சரவண எங்க?
அண்ணனா ரூம்ல தான் இருக்க, கூப்பிடுவாமா?
இல்ல இல்ல, வேணாம் வேணாம். சரவணா.
மா வாங்கம்மா. மா என்னாச்சுமா?
என்ன அண்ணன் மேல பயங்கர கோவத்துல இருந்தாங்க, இப்ப எதுக்கு அண்ணனை பத்தி கேக்குறாங்க? சரி என்னன்னு போய் பாப்போம்.
என்னம்மா? மா மா என்னாச்சுமா? ரேணுகா என்னாச்சு?
தெரியலண்ணா.
மா ஏமா திடீர்னு இப்படி அழுகுறீங்க? சொல்லுங்கம்மா, என்னாச்சு? என்னாச்சுமா? மா என்னாச்சுமா? ஏமா அழுகுறீங்க? மா மா என்னாச்சுமா? மா ஐயோ மா என்னாச்சுமா உங்களுக்கு? மா
என்ன மன்னிச்சிருப்பா சரவணா.
மா
உன் மனசு புரிஞ்சுக்காம அம்மா தப்பு செஞ்சிட்டேன்ப்பா.
மா மா முதல்ல அழுகிறது நிறுத்துங்கம்மா. நீங்க என்னம்மா தப்பு செஞ்சீங்க? நீங்க எதுக்குமா என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? மா எனக்கு ஒன்றும் புரியலம்மா.
எனக்கு இப்பதான்ப்பா எல்லாமே புரிஞ்சுது. என் புள்ள யாருங்கிறதும் எனக்கு இப்பதான் புரிஞ்சுது.
மா
மத்தவங்களோட மனச நீ எப்படியெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பன்னு எனக்கு இப்பதான் புரியுது.
மா
ஆக மொத்தத்துல என் புள்ள ஒரு சொக்க தங்கம்னு எனக்கு இப்பதான்டா புரிஞ்சுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் முதலாளி எனக்கு போன் பண்ணி பேசினாரு சரவணா. நான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கிருந்து திரும்ப வரப்போ,
ஆமாப்பா, சரவணன் கிட்ட நம்ம அளவுக்கு காசு இல்லதான்.
இதை தான் நான் அப்பவே உன் பையன்கிட்ட சொன்னேன், எவ்வளவு காசு வேணாலும் வாங்கிக்க, என் பொண்ணை விட்டுருன்னு.
நீ ரொம்ப நல்லவன்பா, பணம் தரேன்னு முதலாளி சொல்லியும் அந்த பணத்துக்காக ஆசைப்படாம முதலாளி மேல இருக்கிற விசுவாசத்துல உன் காதலிய நீ தியாகம் செஞ்சிருக்கியே. இப்படிப்பட்ட நீயாடா சரவணா உன் மாமனார் வீட்டு காசுக்கு ஆசைப்பட்டிருப்ப. நீ காசுக்காக ஆசைப்பட்ட, என் வளர்ப்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. உன்னை பத்தி தெரியாம அவங்களுக்கு அதை சொல்றதுக்கு அருகதையே இல்லை. உன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்ச நானும் உன்னை புரிஞ்சுக்காம இருந்துட்டேனே சரவணா.
மா மா அழாதீங்கம்மா, விடுங்கம்மா. மா அம்மா அம்மா அழாதீங்கம்மா, விடுங்கம்மா. தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்கம்மா. எதுக்குமா முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி பேசி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? மா, நீங்க என்ன தப்பா நினைச்சதுல எந்த தப்பும் இல்லைம்மா. உங்க நிலைமையில இருந்திருந்தா யாரா இருந்தாலும் அப்படிதான் நினைச்சிருப்பாங்க. மா, எனக்கு தெரியுமா, என்னைக்காவது ஒரு நாள் நீங்க என்ன புரிஞ்சுப்பீங்கன்னு. அந்த நாளுக்காக தான்மா நான் காத்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு இது போதுமா, வேற எதுவும் வேண்டாம்.
Sir post.
அழாதீங்கம்மா.
இருமா, நான் என்னன்னு பாக்குறேன்.
மா, அழாதீங்கம்மா.
சொல்லுங்க.
இங்க சரவணங்கிறது யாருங்க?
ஏன் அண்ணன் தான்.
இந்தாங்க.
சரி.
சரிங்க.
அண்ணே, போஸ்ட் வந்திருக்கு, உனக்கு தானே?
பரவாயில்லம்மா,
வாப்பா, போய் என்னன்னு பார்க்கலாம் வா.
வாங்க.
என்ன ரேணுகா?
எனக்கா?
ஆமா, இந்தானே.
குடு.
என்னாச்சுமா?
சரவணா, என்னடா லெட்டர் இது?
என்னாச்சுன்னு ஏன் லெட்டரை படிச்சுட்டு ஒரு மாதிரி இருக்க?
ஈஸ்வரி டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கா.
நீ என்னப்பா சொல்ற? விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்களா? என்னப்பா இதெல்லாம்?
மா, அவ அப்பாவையும் அவளையும் நான் கை நீட்டி அடிச்சிட்டேன்ல, எப்படிம்மா அவ சும்மா இருப்பா?
அதுக்காக அதுக்காக டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிடுறதா? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வருதெல்லாம் சகஜம் தானே? இப்படி எடுத்த எடுப்புலயே விவாகரத்துனா எப்படி சரவணா?
நீ முதல்ல கிளம்பி ஈஸ்வரி வீட்டுக்கு போ. எனக்கு என்னமோ இது ஈஸ்வரி எடுத்த முடிவு மாதிரி தெரியல. உன்னை நம்பி தான் குடும்பத்தையே தூக்கி எறிஞ்சிட்டு இங்க வந்து விடாவ. உன்னை அவ்வளோ லேசுல அவ தூக்கி போட்டுற மாட்டா.
ஆமாண்ணே, அண்ணியோட வீட்ல தான் இப்படி ஒரு யோசனை சொல்லிருக்கணும்னு எனக்கு தோணுதுண்ணே. நீ போய் அண்ணிக்கிட்ட பேசினா எல்லாம் சரியாயிடும்ண்ணே.
சரவணா, தெரிஞ்சோ தெரியாமலோ நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்காம போயிடுச்சு. ஆனா உனக்கு அமைஞ்ச வாழ்க்கைய நீ இழந்துடக்கூடாதுப்பா. கோவப்பட்டாலும் ஈஸ்வரி ரொம்ப நல்லவ. நீ போய் நடந்ததுக்கு மன்னிப்பு கேளு. அவ உன்னை மன்னிச்சு புரிஞ்சுக்குவா. உன்னை பெத்த தாய் நானே உன்னை சரியா புரிஞ்சுக்காம தப்பு செய்யும் போது ஈஸ்வரி என்ன பண்ணுவா சொல்லு? கிளம்பு சரவணா, போய் ஈஸ்வரி கிட்ட நடந்ததுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு அவளை திரும்பவும் கூட்டிட்டு வா. போ சரவணா.
சரிம்மா.
இப்ப என்னம்மா பண்றது?
தம்பி,
வாங்க மதனி, உட்காருங்க.
என்ன தம்பி வேணி எப்படி இருக்கா?
இருக்கா, ரூம்குள்ளேயே தான் கிடக்கா.
திரும்பவும் பழைய மாதிரி ஏதாவது ஆரம்பிச்சிட்டாளா என்ன?
இன்னொரு தடவை தப்பிச்சு போக நினைச்ச அந்த செந்தில் பயல அடுத்த நிமிஷமே வெட்டி கொன்னு போடுவேன்னு சொல்லி மிரட்டி வச்சிருக்கேன். ம், அதுக்கு பயந்துகிட்டு தான் அமைதியா இருக்கான்னு நினைக்கிறேன். எனக்கு புரியவே இல்லை மதினி. இத்தனை வருஷமா அந்த அபிராமி குடும்பத்தோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு தான் இருந்தா.
இப்ப என்னத்துக்கு அவ அந்த செந்தில கல்யாணம் பண்ணிக்க இப்படி துடியா துடிக்கான்னு எனக்கு புரிஞ்சுக்கவே முடியல. அந்த சரவணன் தான் ஏதோ சொல்லி இவ மனசை கெடுத்து விட்டுருக்கான். இல்லைன்னா இவ இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆட, அதுதான் தம்பி பொம்பளைங்க மனசு. ஒரு விஷயம் வேணும்னு பொம்பளைங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது அடையிற வரைக்கும் ஓய மாட்டாங்க. அதே மாதிரிதான் வேணியும் எப்படியாவது செந்தில கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கா.
அது எப்படி நடக்கும்? நடக்க விட்டுருவேனா நானு? பொண்ணே வேண்டான்னு அவளை கொண்டு போட்டாலும் போடுவனே தவிர அவளை அபிராமி வீட்டு மருமகளா என்னால ஒரு நாளும் ஏத்துக்கவே முடியாது.
சரி விடுங்க தம்பி, மறுபடியும் எதுக்கு வெட்டுவேன் குத்துவேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, உங்க மொரட்டுத்தனத்தை பார்த்துதான் வேணி இன்னும் உங்களை பார்த்து பயந்துட்டு இருக்கா. பொம்பளை மனசுல முளைக்கிற ஆசை பக்குவமா பார்த்து எடுக்க வேண்டிய முள்ளுக்கு சமம். அவசரப்பட்டீங்க அது உங்களை குத்தி கிழிச்சிரும். தம்பி, நான் இப்ப இங்க வந்ததே வேற ஒரு விஷயத்த பத்தி பேசுறதுக்காக தான்.
என்ன மதினி?
அட, மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தனே, அந்த பணம் ரெடியா இருக்குல்ல?
எந்த பணம்?
என்ன தம்பி இப்படி கேக்குறீங்க? மாப்பிள்ளையோட வேலைக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா பணம் தரணும்னு சொல்லியிருந்தனே, அதுக்குள்ள மறந்துட்டீங்களா?
ஆமா இல்ல, ஞாபகம் இருக்கு மதினி.
அப்பாடா.
இந்த வேணி கொடுத்த டென்ஷன்ல அது மறந்தே போச்சு.
இங்க பாருங்க தம்பி, இன்னைக்கு நாள் நல்லா இருக்கான். மாப்பிள்ளை வீட்லயே சொன்னாங்க, இன்னைக்கே பணம் கொடுத்துடலான்னு சொல்றாங்க.
அதுக்கு என்ன மதினி, கொடுத்துட்டா போச்சு. பீரோல தான் பணம் வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரி தம்பி.
இங்க தானே வச்சேன். ஐயோ, இதுல தானே வச்சிருந்தேன். ஐயோ, எங்க போச்சு? ஐயோ, இருபத்தஞ்சு லட்சமாச்சே. ஐயோ, போச்சே.
என்ன தம்பி, என்ன தம்பி என்னாச்சு?
மதனி, பணத்தை காணும் மதனி.
என்ன தம்பி சொல்றீங்க? பீரோல தானே இருக்குன்னு பணத்தை கொண்டு வர போனீங்க.
ஆமா மதனி, பீரோல தான் வச்சிருந்தேன். ஆனா இப்ப பணத்தை காணோம். வேணி கல்யாணத்துக்கு தேவைப்படும்னு லாக்கர்லயே வச்சிருந்தேன். வேற எதுக்காகவும் அந்த பணத்தை நான் எடுக்கவே இல்லை.
என்ன தம்பி, நீங்க எடுக்கலன்னா வேற யாரும் எடுத்துருக்க போறாங்க? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க.
தெரிஞ்சு போச்சு மதனி, இந்த பணத்தை யார் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இருங்க வரேன். வேணி, ஏய் வேணி, வேணி, கதவை திறடி. ஏய் வெளியே வாடி.
என்ன தம்பி ஆச்சு? இப்ப எதுக்கு வேணிய கூப்பிட்டுட்டு இருக்கீங்க?
பணம் பீரோல இருந்தது எனக்கும் அவளுக்கு மட்டும்தான் தெரியும். நான் பணத்தை எடுக்கலைன்னா அப்ப இவ தானே பணத்தை எடுத்திருக்கணும். ஏய் வேணி, வாடி வெளியே, வாடி வெளியே வா. பீரோல வச்சிருந்த பணம் எங்கடி? உன்னைத்தான் கேட்கிறேன். வாயில என்ன கொலக்கட்டையா வச்சிருக்க? உன்னைத்தான் கேட்டேன். பீரோல வச்சிருந்த பணத்தை எங்க?
தெரியாது. எனக்கு எப்படி தெரியும்? தெரியல.
பொய் சொல்லாத. அங்க பணம் வச்சிருந்தது உனக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். நான் அதை எடுக்கவே இல்லை.
அப்படின்னா நான் தான் எடுத்தேன்னு ஆயிடுமா?
பின்ன வேற யார் எடுத்திருப்பா?
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? அதான் வீட்டுக்குள்ள கண்ணு கண்ணு ரவுடி பசங்களே கூப்பிட்டு வந்து வச்சிருக்கீங்களே, அவன்ல எவனாவது திருடிட்டு போயிருப்பான். எல்லாத்தையும் என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? போய் அவங்க கிட்ட விசாரிங்க.
ஏய் என்னடி கதை விடுறியா? எனக்கு தெரியும் நீ தான் அந்த பணத்தை எடுத்திருக்க. ஒழுங்கா உண்மையை சொல்லிரு. ஏய் சொல்றி, உண்மையை சொல்றி, உண்மையை சொல்றி, சொல்றி.
தம்பி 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 என்ன பண்றீங்க? விடுங்க முதல்ல, விடுங்க, விடுங்க தம்பி, விடுங்க தம்பி, விடுங்க தம்பி, விடுங்க.
எனக்கு தெரியும் பணத்தை நீ தான் எடுத்திருக்க. எதுக்காக எடுத்த? யாருக்கு? ம்.
வேணி, நீ உள்ள போமா, நான் பேசிக்கிறேன். நீ போமா.
என்ன தம்பி நீங்க? ஆ, இப்பதான் வேணிக்கிட்ட முரட்டுத்தனமா நடக்காதீங்கன்னு சொன்னேன். பக்குவமா பேசுங்கன்னு சொல்லிட்டு தானே இருக்கேன். அதுக்குள்ள இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயோ மதினி, அவ போய் சொல்றா. எனக்கு நல்லா தெரியும், அவ தான் இந்த பணத்தை எடுத்திருக்கணும். அந்த பணத்தை வச்சு தான் இவளுக்கு கல்யாணம் பண்ண போறேங்கிறது தெரிஞ்சுதான் அவ அந்த வேலையை பண்ணியிருக்கா.
ஏன் தம்பி, முதல்ல உங்களை யார் அவ்வளவு பெரிய அமௌண்ட்டை கொண்டு வந்து பீரோல வைக்க சொன்னது? ஒழுங்கா பேங்க்ல போட்டு வச்சிருக்க வேண்டியது தானே?
ஐயோ மதினி, அது ஒரு லேண்ட ரேட்டை ஏத்தி வித்ததுனால கிடைச்ச பணம். அதெல்லாம் கணக்குல காட்ட முடியாதுன்னு தான் பீரோல அப்படியே கொண்டு போய் வச்சேன். இவ தான் என்னமோ பண்ணியிருக்கா. நீங்க விடுங்க, அவளை நாலு போடு போட்டா என்னன்னு சொல்லிடுவா.
அட என்ன தம்பி நீங்க, எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டீங்க. வேணியோட கல்யாணம் முடியற வரைக்கும் நாம அவ போக்குல போயே தான் சரி பண்ண முடியும். இப்போதைக்கு மாப்பிள்ளை வீட்ல அவங்க கேக்குற பணத்தை கொடுத்துட்டு கல்யாணத்தை முடிக்கிற வழிய பாக்குறது தான் புத்திசாலித்தனம்.
அதான் இருந்த பணத்தை காணுமே.
சரி பரவாயில்ல விடுங்க, என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, அதை நான் தரேன். முதல்ல அதை கொண்டு போய் மாப்பிள்ளை வீட்டுல கொடுத்துட்டு வாங்க. மத்த எல்லாத்தையும் அப்புறமா பேசிக்கலாம்.
இல்ல மதினி.
யோசிக்காதீங்க தம்பி, வீட்ல இருக்க பணம் வேற எங்கேயும் போயிருக்காது. ஒருவேளை அதை வேணிதான் எடுத்திருக்கான்னு வச்சுக்கோங்க, அதை சுலபமா கண்டுபிடிச்சிடலாம். நீங்க என் கூட வாங்க, நான் பணத்தை கொடுக்குறேன். அதை கொண்டு போய் நீங்க மாப்பிள்ளை வீட்டுல கொடுத்துட்டு வாங்க. இருங்க, நான் போன் எடுத்துட்டு வரேன். வாங்க தம்பி, போங்க.
ஐயோ, பணம் காணாம போன விஷயம் வேற தெரிஞ்சு போச்சு. அந்த பணத்துலதான் செந்தில் மாமாவுக்கு வேலை வாங்கி கொடுத்தேன்னு தெரிஞ்சா அப்பா சும்மா இருக்க மாட்டாரே. இப்ப என்ன பண்றது? போச்சு, இப்ப ஏதாவது பண்ணியே ஆகணும்.